அனைவருக்கும் வணக்கம். TNPSC departmental examination December 2025, code number 152, the account test for executive officer. Objective டைப்பில் 60 வினாக்கள், 60 மதிப்பெண்கள், 1.5 மணி நேரம் தேர்வு, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையில் தான் நமக்கு வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. 60 மதிப்பெண்களுக்கு நம்ம மினிமம் 27 மார்க் எடுத்தால் தான் பாஸ். மினிமம் மார்க் எடுத்தால் மட்டும்தான் கோட் நம்பர் 152க்கான டெஸ்கிரிப்டிவ் பேப்பர் வந்து எவாலுவேட் செய்வாங்க. அது எல்லாருக்குமே தெரிந்தது தான். அதனால் அப்ஜெக்டிவ் டைப் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து அனலிசிஸ் பண்ணாலே ஓரளவு நம்ம வந்து 60க்கு 27 மார்க் வந்து கண்டிப்பாக எல்லாராலையுமே எடுக்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு செட்டு கொஷின் பேப்பர் வந்து பார்க்கலாம். அதாவது தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய 120 வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை வந்து நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல் வினா, பொது கணக்கு குழு சரிபார்க்கப்பட வேண்டியது. ஒரு மாநிலத்தின் நிதி ஒதுக்கீடு கணக்கு பதிவேடு. கடன் பத்திரம் என்பது? விடை, ஒரு நிறுவனம் வழங்கும் சீல் வைக்கப்பட்ட ஆதாரம். ஒப்பந்ததாரர் சமர்ப்பிக்கப்பட வேண்டியது. விடை, EMD, அதாவது பிணை வைப்புத்தொகை, ஏர்னஸ்ட் மணி டெபாசிட். சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல் செய்த பின் துறை தலைவர்களுக்கு மானிய கோரிக்கை பற்றி தெரிவிப்பது. விடை, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், நிதித்துறை. அரசு பணியாளர் முழு ஓய்வூதியம் பெற தகுதியான பணிக்காலம். விடை, 30 வருடங்கள். எல்லா பொது வரவினங்களும் பப்ளிக் மணி அரசால் மத்திய மாநில பெறப்படுபவையாகவும் கீழ்காணும் அலுவலகங்களில் செலுத்தப்பட வேண்டும். விடை, இந்திய பொது கணக்கு அல்லது மாநில பொது கணக்கு.
ஓய்வூதியதாரருக்கு ஓய்வூதியத்தில் அகவிலைப்படி எந்த நிகழ்வில் அனுமதிக்கப்பட மாட்டாதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஓய்வூதியதாரர் பணி மறு நியமனம். திருத்திய மதிப்பீடு என்பது? விடை ஒரு நிதியாண்டில் எதிர்பார்க்கப்படும் வரவு செலவு விபரம். அரசு பணியாளர் மாறுதலில் செல்லும்போது அவருக்கு தகுதியானது? விடை அதாவது பழைய இடத்தின் படிகளா, இல்லை புதிய பணியிடத்தில் தகுதியான படிகளா, இல்லை சராசரி படிகள் விகிதமான்னு கேட்டிருப்பாங்க. இதற்கு சரியான பதில் இரண்டில் குறைவானது, பழைய பணியிடம் அல்லது புதிய பணியிடம். நிலையான முன்பணம் என்பது? விடை எதிர்பாரா மற்றும் சில்லறை செலவினம் மேற்கொள்ள முன்பணம். கட்டாய பணி ஓய்வு என்பது? விடை பொது நலனுக்காக கட்டாயமாக பணியிலிருந்து ஓய்வு பெற வைப்பது. வீணான பணம் என்பது? விடை கிழிந்த அல்லது பழைய ரூபாய் நோட்டு கிழிந்ததும், அதாவது எ ஸ்பாயில்டு நோட். துணை மதிப்பீடு சப்ளிமெண்டரி எஸ்டிமேட் என்பது? விடை நிதி ஒதுக்கீட்டில் அதிக ஒதுக்கீடு. எண் அறிக்கை அதாவது நம்பர் ஸ்டேட்மெண்ட் தயார் செய்யும் போது கணக்கில் கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை அரசாணையின்படி நிர்ணயிக்கப்பட்ட பணியிடங்களுக்கான ஊதியம் மற்றும் பிற படிகள்.
தற்காலிக முன்பணம் எந்த உட்கூறின்படி சம்பளம் மற்றும் கருவூலத்திலிருந்து பெறப்படுகின்றது? விடை உட்கூறு 99, ஆர்டிகிள் 99, டெம்பரரி அட்வான்ஸ். தற்காலிக பணிக்கொடை எந்த படிவத்தில் தயாரிக்கப்படுகின்றது? விடை TNTC form 75C. காப்புத்தொகை ஒப்பந்த புள்ளி முடிந்து எத்தனை நாட்களுக்கு பின் திரும்ப வழங்கப்படும்? விடை 6 மாதங்கள்.
ஃபர்ஸ்ட் டைம் என் சொந்த கம்பெனியில் நான் இன்டர்வியூ பண்றேன். This is not achievement.
உட்கூறு 99இன் கீழ் பெறப்படும் முன்பணத்தொகை எத்தனை நாட்களுக்குள் சரி செய்யப்பட வேண்டும்? விடை 90 நாட்களுக்குள், வித்தின் 90 டேஸ்.
What's your name? Okay Saranya, this is not going to be a usual interview.
பொது கணக்கு குழுவில் இடம்பெற்றுள்ளோர். விடை சட்டமன்ற உறுப்பினர்.
Let's keep the usual procedures. First நீங்க எவ்வளவு ஷார்ப்பா இருக்கீங்கன்னு செக் பண்ணுவோம்.
எந்த தொகை வரை திறந்த ஒப்பந்த புள்ளி தேவையில்லை?
இந்த நான் சொல்ற மாதிரி எல்லா வார்த்தைகளையும் ஆப்போசிட்ல இருக்கிற வார்த்தையில சொல்லணும். அதுவும் ஸ்பீடா சொல்லணும்.
அப் டு 5 lakhs, ரூபாய் 5 லட்சம் வரை.
புரியுதா?
புரியுது sir. Okay, I'm ready.
GPF ஊதியம், தனி ஊதியம் மற்றும் அகவிலைப்படியின் பின்வரும் எந்த சதவீதம் குறைந்தபட்ச பிடித்தம் செய்யப்படும்? விடை 12%.
நான் ஸ்டார்ட் பண்ணலையா?
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன்.
சந்தோஷ், ஸ்டாப் பண்ண சொல்லுங்க.
சந்தோஷ், ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்க.
ஸ்டாப்.
ஸ்டாப் that.
இப்ப வாயை மூடுறீங்களா?
இப்போ வாயை திறக்கிறியா?
நிறுத்து.
தொடர்ந்து.
வெளியே போ.
உள்ள வா.
ஐயோ கடவுளே!
ஐயோ பிசாசே!
The minimum percentage of GPF ரெக்கவரியை பொறுத்த வரைக்கும் pay plus DA plus special பேவில் வந்து 12% வந்து நமக்கு வந்து பிடித்தம் செய்வாங்க.
Interview over sir.
விருப்ப ஓய்வு பெற எத்தனை வருடங்கள் பணிபுரிந்திருக்க வேண்டும்? விடை 20 வருடங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாகவே நிறைய கொஷின்ஸ் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த இயரில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கேட்ட வினாக்கள் தான் அதிகமான அளவு கேட்டிருப்பாங்க.
ஒவ்வொரு ஆகஸ்ட் திங்களிலும் பணியாளர்களது எண்ணிக்கை அரசுக்கு அனுப்பப்படுவதை குறிப்பிடும் அறிக்கையின் பெயர் என்ன? அதான் நம்பர் ஸ்டேட்மெண்ட் அர்த்தம், எண் அறிக்கை. விடுப்பு ஒப்படைப்பு ஊதியத்திற்கு தகுதியான படி எதுன்னு கேட்டிருக்காங்க. Surrender leave. விடை இப்போ கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஹில் அலோன்சஸ், மலைவாழ் படி. கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் இது மட்டும்தான் அதுக்கு வந்து எலிஜிபிள். அறுதியிட்ட பயணப்படி பெற வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள் ஒரு மாதத்தில் குறைந்தபட்ச பயண நாட்கள் எவ்வளவு இருக்க வேண்டும்? விடை 20. அலுவல் பயணத்தின் போது இலவச உணவு வழங்கப்பட்டால் பெறத்தக்க தகுதியான தினப்படி சதவிகிதம். விடை 25%. மாறுதல் பயணப்படி பட்டியல் பயணம் முடிவுற்ற நாளிலிருந்து கீழ் குறிப்பிட்ட மாதத்திற்குள் சமர்ப்பித்திட வேண்டும். மாறுதல் பயணப்படி டிரான்ஸ்பர் டிஏ. விடை 3 மாதங்கள். கீழ் குறிப்பிட்ட தேதி முதல் 5 ஆண்டுகள் பணி முடித்தவருக்கு விடுப்பு கணக்கு திருத்தி அமைக்கும் முறை கிடையாது. விடை 1/7/1994.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பேக்ல பழம் வாங்கிட்டாங்களா? உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பழம் வாங்கிடுச்சீங்களா? எல்லாருமே பேக்ல.
மாறுதல் பயணப்படியில் அரசு ஊழியரின் குடும்பத்திற்கு அனுமதிக்கப்படும் தினப்படியின் அளவு என்ன? விடை அரசு ஊழியருக்குள்ள தகுதியான தினப்படி. கீழே குறிப்பிட்டுள்ள அலுவலரின் பயணப்படி பட்டியல் மேலொப்பம் பெறாமலே பணமாக்கப்படலாம். விடை தலைமை நீதிபதி. மாறுதல் பயணப்படிக்கு தகுதியற்ற குடும்ப உறுப்பினர் யார்? விடை
எப்படி அது என்னப்பா?
விதவை சகோதரி. இவங்க தான் வந்து தகுதியற்றவங்க கொடுத்துருக்க 4 விடைகளில்.
குழந்தைகள் உண்டு, வளர்ப்பு குழந்தை உண்டு, விதவை மகள் உண்டு, விதவை சகோதரிக்கு தான் அந்த மாறுதல் பயணப்படிக்கு கொடுத்துருக்கிறதுல கிடையாது. சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு எத்தனை முன் ஊதிய உயர்வு வழங்கலாம்? விடை 2.
2 நாள் அரிசியிலிருந்து மற்ற மில்லட்ஸ்க்கு மாறுங்க. ஏன்னா மில்லட்ஸ்ல இருக்கு அரிசியை விட 100% அளவு ஃபைபர், நிறைய நியூட்ரிஷன்.
அறுதியிட்ட பயணப்படி பெறும் ஒரு அலுவலர் பயணத்தின் போது நிர்ணயிக்கப்பட்ட நாட்களுக்குள் அரசு ஊர்தியை பயன்படுத்தினால் பிடித்தம் செய்யப்பட வேண்டியது எவ்வளவு சதவிகிதம்? விடை 25%. விடுப்பு கால பயண சலுகை அரசு அலுவலர் தான் வேலை பார்க்கும் இடத்திலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து வெளியே பயணம் செய்தால் அனுபவிக்கும் தூரம் அதிகபட்சமாக? விடை 800 கிலோமீட்டர்.
என்னம்மா ஹோம்ஒர்க் பண்ணீங்க?
ஊதிய பட்டியல்கள் மற்றும் செல்லுச்சீட்டுகள் கண்டிப்பாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஆண்டுகள்? விடை 40 ஆண்டுகள்.
யார் எழுதி கொடுத்தா?
மேனேஜ் பண்ணுங்க.
யார் எழுதி கொடுத்தா?
ஒரு ஓய்வூதியர், குடும்ப ஓய்வூதியர் 94 வயதை கடந்தால் அவருக்கு உயர்த்தி வழங்கப்படும் கூடுதல் ஓய்வூதியம் குடும்ப ஓய்வூதியத்தின் அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை 40%. நிர்வாக ஒப்புதல் என்றால் என்ன? நிர்வாகத் துறையிலிருந்து முதற்கட்ட அனுமதி. பொது வைப்பு நிதியிலிருந்து முன்பணம் அல்லது பகுதி இறுதித்தொகை ஒப்பளிப்பு ஆணை காலாவதியாகும் கால அளவு? விடை 3 மாதங்கள்.
இல்ல பாஸ், கேள்வியெல்லாம் வேற லெவல்ல இருக்குன்னு சொன்னேன். மிஸ் ஜீவா, இப்போ நான் கேட்குற கொஸ்டினுக்கு
எந்த தலைப்பின் கீழ் அவசர கால நிதி முன்பணம் பெறப்பட வேண்டும்? விடை பார்ட் 1 கன்சாலிடேட் ஃபண்ட், தொகுப்பு நிதி பகுதி 1. பார்ட் 1.
ஒரு முக்கியமா இருக்கு.
நிலையான முன்பணம் ஒரு முறை அலுவலகத்திற்கு முதன் முதலாக நிர்ணயம் செய்து ஒப்பளிப்பு செய்யும் அதிகாரம் படைத்தவர்? விடை கவர்மெண்ட், அரசு.
மாவட்ட வன அலுவலருக்கு வனத்துறையின் படிவம் TA 12 கீழ் செலுத்தப்படும் வரவு மற்றும் செலவிற்கான தொகுப்பு ரசீதினை ஒவ்வொரு மாதமும் கீழ்கண்ட தேதியில் மாவட்ட கருவூல அலுவலர் அனுப்பி வைப்பார். விடை ஒவ்வொரு மாதமும் 10ஆம் தேதியில். நிலை முன்பணம் புதுப்பிக்க அதிகபட்ச கால அளவு. விடை மாதம் 2 முறை. எண் அறிக்கை தயார் செய்வது எதற்கு உதவியாக இருக்கும்? விடை வரவிருக்கும் வரவு செலவு திட்ட மதிப்பீடு. துறைகளுக்கிடையேயான பண சரிகட்டல்களுடன் கீழ்கண்டவற்றை 4 நகல்களுடன் இணைக்கப்பட வேண்டும். விடை சலான் படிவம் 9B. இயற்கை சீற்றம் பாதிப்பின் போது கருவூல விதி 27 படி பணப்பட்டுவாடா வருவாய்த்துறையினரால் கீழ்கண்ட முறையில் மேற்கொள்ளப்படும்.
நீ படிச்சிட்டியா?
விடை நிதி ஒதுக்கீடு இல்லாமல் பல வருவாய்த்துறையினரால்.
ஏன் இப்படி கேவலமா வச்சிருக்க? ஆ, ஏன் கலர் இப்படி கேவலமா வச்சிருக்க?
ஒரு வைப்புத் தொகை என்பது? விடை வட்டி ஈட்டும் பொருட்டு வகையில் வைக்கப்படும் ஒரு தொகை மற்றும் தேவையின் போதோ அதன் காலக்கெடு முடியும் போதோ வங்கியிலிருந்து பெறக்கூடிய தொகை. அதுதான் நம்ம வைப்புத்தொகை.
அப்படியா?
வீடு கட்டும் முன்பணத்திற்குரிய அசல் தொகை அதிகபட்சமாக எத்தனை தவணைகளில் பிடித்தம் செய்யப்படுகின்றது? விடை 180.
என்ன படிச்ச சொல்லு. என்ன படிச்ச? அதெல்லாம் போயிடுச்சு, வேற புக்கு.
வணிக தணிக்கை பொதுவாக யாரால் மேற்கொள்ளப்படுகின்றது? விடை அவுட்சைடு ஏஜென்சி, வெளி வட்டார முகைமை, அரசு அல்லாத.
யாருப்பா நானே?
விருப்புரிமை மானியம் என்பது அறக்கட்டளை, தனிநபர்கள் அல்லது பொது நிறுவனங்களுக்கு பொதுநலன் கருதி மாவட்ட ஆட்சியர் அல்லது மாநில ஆளுநரால் வழங்கப்படும் மானியம் அல்லது சிறப்பு தொகைப்போதம். குறைப்புச் சீட்டு என்பது? விடை ஒரு அரசு ஊழியருக்கு வழங்கப்பட்ட உரிமைத் தொகை அதிகம் என கண்டறியப்பட்டு மாநில கணக்காயரால் வழங்கப்பெறும் பிடித்த ஆணை. துறையின் வரவு மற்றும் செலவு கணக்குகள் கருவூல மற்றும் மாநில கணக்காயரின் கணக்குகளுடன் ஒப்பிட்டு பார்ப்பதன் நோக்கம்? விடை துறை அல்லது கருவூல கணக்குகளில் தவறான வகைப்பாடுகளை சீராக்கவும் முறைகேடான செலவினங்களை கண்காணிக்கவும். ஓய்வளிப்பு ஓய்வூதியம் என்பது? விடை ஒருவருக்கு பணி ஓய்வுக்கு முன்னதாக தானாகவே முன்வந்து விருப்ப ஓய்வில் செல்லும்போது வழங்கப்பெறும் ஓய்வூதியம். இந்திய தலைமை கணக்காயரை பணி அமர்த்துபவர்? விடை இந்திய குடியரசுத் தலைவர். பயண முன்பண பட்டியல் கருவூலத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய படிவம்? விடை TNTC form 22. அரசு ஊழியர் ஒருவர் 20 ஆண்டுகள் குறைவாக அரசு பணிபுரிந்த போது இறந்துவிட்டால் அவருக்கு இறப்பு பணிக்கொடை எந்த அடிப்படையில் வழங்கப்படுகின்றது? விடை 12 பெருக்கல் கடைசியாக பெற்ற சம்பளம். தற்காலிக பணி நீக்கத்தில் இருப்பவருக்கு எவ்வகையான விடுப்பும், அதாவது ஒப்படைப்பு விடுப்பு உட்பட எவ்விதியின் கீழ் வழங்கக்கூடாது? விடை FR 55. ஊதிய முன்பணம் எந்த விதியின் கீழ் வழங்கப்படுகின்றது? விடை ஆர்டிக்கல் 238A TNFC volume 1.
ஒரு குடும்ப ஓய்வூதியர் பெறும் அதிகபட்ச மேம்படுத்தப்பட்ட ஓய்வூதியம்? விடை 1,12,500. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த கூறு இந்திய பணிகள் குறித்தது? விடை 312.
மின் கட்டணத்தை 3% குறையுங்கள்.
31/1/2014 ஓய்வு பெற்ற அலுவலர் பெறும் அதிகபட்ச பணிக்கொடை தொகை? விடை 10 லட்சம். அனைவருக்கும் மிக்க நன்றி.